வணக்கம். இன்றைக்கி Gambling disorder, அதாவது சூதாட்ட அடிமைத்தனத்தை பற்றி பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி எல்லார் கையிலையும் ஸ்மார்ட் ஃபோன் வந்தாச்சு, எல்லாருக்கும் இன்டர்நெட்டுங்கிறது ஈஸிலி ஆக்சசிபிளாக இருக்குது. அப்படி டெக்னாலஜி வைஸ் நிறைய இம்ப்ரூவ் ஆனாலும் அதில் வர ஒரு முக்கியமான ரிஸ்க் வந்து இந்த கேம்பிளிங். ஸோ கேம்பிளிங் வச்சு இப்போ நிறைய ஆப்ஸ் வந்துருச்சு. எக்ஸாம்பிளாக IPL வச்சு, ரம்மி வச்சு. ஸோ இதில் மெயினாக இன்வால்வ் ஆகுறது யங்ஸ்டர்ஸ். இப்போ இருக்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி men as well as women வந்து இதில் அதிகமாக இன்வால்வ் ஆகுறாங்க. இந்த கேம்பிளிங்க்குன்னே யூஸ்வலாக இருக்க பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா, இனிஷியலாகவே நிறைய ஜெயிக்க ஆரம்பிப்பாங்க. அந்த நிறைய ஜெயிக்கிறதுல ஏற்படுற ஆசையினால் அதிகமாக பெட் பண்ண ஆரம்பிப்பாங்க. இப்போ அதிகமாக பெட் பண்ண ஆரம்பிக்கும் போது தான் அதிகமாக தோல்வி அடைய ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த தோல்வியை ஏற்றுக்க முடியாமல் இதில் என்றைக்காச்சும் ஜெயிச்சிட மாட்டோமா அப்படிங்கிற நம்பிக்கையில் நிறைய கடன் வாங்குறது போன்ற ஆக்டிவிட்டீஸ்லலாம் வந்து ஈடுபட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இது ஒரு கட்டத்தில் ரொம்ப இன்வால்வ் ஆகிட்டு இதுலேருந்து மீண்டு வராத முடியாத நிலமையில தான் வந்து அதிகமாக ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், இப்போ நிறைய சூசைட்ஸ் வந்து ஏற்படுது. ஸோ குடிப்பழக்கம் மாதிரி இந்த கேம்பிளிங் டிஸார்டரும் ஒரு வகையான அடிக்ஷன் தான். இதில் முடிஞ்ச அளவுக்கு ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ப்ளஸ் இதுலேருந்து வெளியே வரணும்னா ஒரு மென்டல் ஹெல்த் ப்ரொஃபஷனோட சப்போர்ட்டை சீக் பண்ணுங்கள். Thank you.